ஹலோ, நான் வாயில கட்ட வச்சிருக்கேன், நீங்க வைங்க மாமா.
அப்படி கரெக்டா வை வாயில. நான் வச்சாச்சுமா, நான் வச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன்.
வச்சிட்டீங்களா? வச்சுக்கிட்டே இருங்க மாமா. நல்லா இருக்கீங்களா?
மாமா நல்லா இருக்கிறாமா.
நல்லா இருக்கீங்க. அண்ணன் மிருதங்கார அண்ணன் நல்லா இருக்கீங்க. அண்ணன் ஆளுநர்கார அண்ணன் பார்த்து எத்தனை நாள் ஆச்சு? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்க. அண்ணன் தாரகர் அண்ணன் நல்லா இருக்கீங்க. நீங்க எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்னும் வெளியே கூட வரல, ஏன் எல்லாம் படுத்து தூங்குறீங்க?
எல்லாம் தூக்கம் உங்களுக்கு சொக்குதான், கண்ணு சுருவு.
ஏமா இப்படி படுத்துருந்தா நாங்களாம் எப்படி வந்து ஆடுறது? எந்திரிச்சு உட்காந்து பார்த்தா தானே ஆட்ட முடியும்.
பிரார்த்தனை
சரி ஆட முடியும். எல்லாம் அப்படி வந்து உட்காந்து சொல்லுங்க உங்ககிட்ட, என்கிட்ட ஆமா போடுறீங்க.
வேண்டுதல் எல்லாம் வேண்டுதலம்மா.
எல்லாம் எந்திரிச்சு உட்காருங்க. இப்ப புள்ள ஆட்ட போகுது.
எல்லாம் எந்திரிச்சு உட்காருங்கம்மா.
இல்ல ஆட்ட போகுதா?
ஆமா ஆட்ட இல்லைங்க, ஆட போறேன்.
என்ன இட்லிக்கு மாவா ஆட்டுது? ஐயா மாமா.
மாமா வந்தமா சொல்லு சொல்லுன்னு போட்டோமா போனமான்னு இருக்கணும்.
சரி, அப்படியா?
போடுவோமா?
விடிய விடிய போகணும்.
வெளியே வெளியே போட்டோம்னா என் மனப்பா அப்படித்தான். போமா.
நீ போட்டா.
ஊத்திக்க மாமா ஒரு ரவுண்டு, ஊறுகாயா நான் இருக்கேன். ஊத்திக்க மாமா ஒரு ரவுண்டு, ஊறுகாயா நான் இருக்கேன். எலுமிச்சம்பழம் வேணுமா, நாட்டக்காய் வேணுமா, நெல்லிக்காய் வேணுமா, மாங்காய் வேணுமா, இஞ்சி பாவக்காய் பூண்டு புதினா, எட்டு பக்கம் ஊறுகாய் தொட்டு பாருயா, எங்கிட்ட வந்து நின்று பாரு ரொம்ப காரையா. ஊத்திக்க மாமா ஒரு ரவுண்டு.
நான் இருப்பேன். ஹலோ,
பருப்பி பருப்பி தான் பாலக்காடு பருப்பி தான், குல்பி குல்பி தான் குத்தாலத்து குல்பி தான், வெட்டி வெட்டு தான் மயிலாப்பூர் வெட்டு தான், லட்டு லட்டு தான் ஆற்காடு லட்டு தான், பட்டா போட்டு விற்கிறையா, தொட்டா நானு சொக்கிறையா.
ஹலோ.
எலுமிச்சம்பழம் வேணுமா, நாட்டக்கா வேணுமா, நெல்லிக்காய் வேணுமா, மாங்காய் வேணுமா, இஞ்சி பாவக்காய் பூண்டு புதினா, எட்டு வகை ஊறுகாய் தொட்டு பாருயா, என்கிட்ட வந்து நின்று பாரு ரொம்ப.
மாமா கொஞ்சம் வேற மாதிரி போடுமா?
வாமா. சரி, நீ வேற மாதிரி தான்.
நான் வேற மாதிரி இல்ல மாமா.
சரி, ஒரே மாதிரி தானா?
நான் எப்பவுமே ஒரே மாதிரி தான். ஆமா மாமா.
சரி சரி சரி.
பாட்டு வேற மாதிரி போடுமா?
ஆ, வேற மாதிரியா? பாட்டு மட்டும்.
பாட்டு மட்டும்தான்.
சரி சரி, போடு போடு போடு.
அதாடி என்ன உடம்பு அங்க வச்ச நரம்பு நீ போட்டா செஞ்ச உடம்பு அடிப்படையா சின்ன தழும்பு பூவால மேலாட பொன்வண்டு தோலாக பூவால மேலாட பொன்வண்டு தோலாக ஆத்தாடி என்ன உடம்பு அங்க வச்ச நரம்பு.
Hello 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 hello. ஏய் ஆ ஏய் ஆ ஏய் ஆ ஆ ஏய் ஆ ஆ ஏய் ஏய்.
மாமா கொஞ்சம் நைவா இழுத்து.
ஆமா, நைவாவா? சரி.
ஏன் மாமா உங்களுக்கு இழுத்து போட்டாதான் பிடிக்கும் மாமே?
ஆமா, நம்மளுக்கு இழுவதாம ரொம்ப பிடிக்கும்.
உங்களுக்கு இழுவதான் ரொம்ப பிடிக்கும்.
அப்பதான் விடிய விடிய போடலாம்.
விடிய விடிய
ஆமா, போடு போடு போடு.
குத்துற குத்துறன்னு சொல்லி போட்டு குத்தாம தான் போறீங்களே ராசாவே, ஏ ராசாவே.
என்னது அடியே என்னது
குத்துற குத்துறன்னு சொல்லி போட்டு குத்தாம தான் போறீங்களே ராசாவே, ஏ ராசாவே.
அடியே என்னது அடியே என்னது
வைக்கிறேன்னு சொல்லி போட்டு வைக்காம தான் போறீங்களே ஐதானே, ஏ ஐதானே.
அடியே என்னது அடியே என்னது
வைக்கிறேன் சொல்லிவிட்டு வைக்காம தான் போறீங்களே ஐதானே, ஏ ஐதானே.
அடியே என்னாத்தே, அடியே என்னாத்தே. அப்படி போடு.
மாத்திரை மாத்திரனே சொல்லிவிட்டு மாட்டாம தான் போறீங்களே மச்சானே, ஏ மச்சானே.
அடியே என்னாத்தே, அடியே என்னாத்தே,
வளையல் மாத்திரை மாத்திரனே சொல்லிவிட்டு மாட்டாம தான் போறீங்களே மச்சானே, ஏ மச்சானே.
அடியே என்னாத்தே, அடியே என்னாத்தே. ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ
மாமா, நான் ஒரு முடிவு பண்ணிருக்கேன்.
வாமா, என்னம்மா முடிவு?
என்ன முடிவுன்னு கேக்குறீங்களா?
என்ன முடிவு?
நீங்களும் எவ்வளவு நேரம் தான் என்னைய ஓரமாவே பாப்பீங்க.
ஆமா, என்ன மட்டும் ஓரத்துல பாக்குறது? என்ன மட்டும்?
அதனால உங்களுக்காக நான் ஒரு முடிவு பண்ணிருக்கேன்.
என்னம்மா முடிவு?
இப்பவே இந்த நிமிஷமே இந்த மேடையில இவங்க எல்லாரும் முன்னாடியும் நல்லா பாருங்க, இவங்க எல்லாரும் முன்னாடியும் உங்ககிட்ட வரலான்னு இருக்கேன்.
சரி, இந்த மேடையில முன்னாடி அப்படியே தான் நானும் என் நினைப்புல இருக்கிறேன்.
ஏமா நாங்க 3 பேரும் வயசு பையன் இருக்கிறப்ப பாவம் வயசான போறங்கிறிய,
என்னங்க? சரி, பரவாயில்ல, அவர் தான் எல்லாத்துக்கும் மூத்தவர். முதல்ல அவர்கிட்ட போவோம்.
தம்பி
அவர்கிட்ட ஒண்ணு இல்லம்மா.
அவர்கிட்ட ஒண்ணு இல்லைன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
தம்பி, ஒரு வாய்ப்பு மட்டும் குடுறா, குமிரி குடுறா.
எத்தனை பேர்த்த கும்பிடு இருப்பீங்க?
நீ கிழிச்சு போடுவ, கம்மல் உட்காரு.
ஐயப்பா
பேசாம இருங்க. நான் எப்ப வருவேன் தான் எங்க மாமா திறந்து வச்சுட்டே உட்காந்துருக்காரு. மாமா மாமா நான் வருவேன் தானே திறந்து வச்சுட்டே உட்காந்துருக்கீங்க.
ஆமாமா ஏம்மா திறந்து வச்சு 2 முழம் இருக்குது, வளர்த்தி பாத்துக்கா பாத்துக்க.
பத்திரமா வச்சுக்கோங்க மாமா. வரட்டுமா?
வாமா வாமா.
இது ராத்திரி நேரம், என் தூக்கத்தை காணோம். அட என்னங்க, என்னங்க, அட என்னங்க, கொஞ்சம் நில்லுங்க, இது ராத்திரி நேரம்.
ஏய், என்ன அட்டை ஜெயிச்சு ஆடுற?
முன்னாடி பின்னாடி பாத்துட்டீங்களா மாமா?
முன்னாடியும் பின்னாடியும் சூப்பர்.
போதும் போதும்.
அப்படி இருக்குது.
அண்ணன் மிருதங்கார அண்ணே, அண்ணே வரட்டுமாண்ணே? வரட்டுமா?
வா வா.
ரெண்டுல தான் ஒன்னத்தோட வரியா மச்சான். ரெண்டு ஏன் உனக்கு புண்ணா வேற இருக்கணுமா?
என்ன இன்னும் புண்ணா? அப்புறம் என்ன?
புண்ணா இருந்தா வந்து ஆத்திர போறீங்களா?
அப்புறம் என்ன ரெண்டுல ஒன்னத்தோட சொல்ற?
எந்த ரெண்டு சொல்றீங்க நீங்க?
நீ எது ரெண்டு சொல்ற?
நீங்க எந்த ரெண்டு சொல்றீங்க?
நான் கைய சொன்னேன்.
நான் ரெண்டு கண்ணத்தை சொன்னேன்.
அப்படியா?
ரெண்டு கையை மட்டும் சொல்லுங்க, அதுக்கு மேல வந்துடாதீங்க.
சரி சரி.
எனக்குனே நீ கைய மட்டும் தான் சொன்னியா?
ஏ கை மட்டும் என்ன?
கேளுங்க. ரெண்டுல தான் ஒன்னத்தோட வரியா மச்சான், ரெண்டுல தான் ஒன்னத்தோட வரியா, ரெண்டுல தான் ஒன்னத்தோட வரேனே, ரெண்டுல தான் ஒன்னத்தோட வரேனே.
ரெண்டுலதான் உன்னை கூட வரனே. ஆத்தி நல்லா டொலுக்குடப்பா டொலுக்குடப்பா.
எது அண்ணா?
அருமையா இருக்குது
ஆளுங்க அண்ணே, அண்ணே வரட்டுமா? அண்ணே
நாடக அமைப்பாளர்.
அண்ணே வேகமா வரட்டுமா பொறுமையா வரட்டுமா?
இன்னைக்கு உன்னை போட்டிருக்கிற ஆளே இவன் தான், பாத்துக்க.
எப்படியோ
போட போற ஆளே இவன் தான்.
ரசதுமா
அண்ணே வரட்டுமா? அப்பா அம்மா விளையாட்ட விளையாடி பாப்போமா, செல்லம் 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 அச்சாரம்.
இப்ப வா, அப்பா அம்மா விளையாடுறதா?
என்னதுண்ணே அப்பா அம்மா விளையாட்டா?
சரி,
நானும் அவரும் அப்பா அம்மா விளையாட்டு விளையாண்டோம்னா ஊர்ல கட்டி வச்சு மீச்சு விடுவாங்க.
நான் அதானே கேட்டேன்.
இந்தாம்மா இந்தாம்மா, லேட் பண்ணிட்டே இருந்தா வேற ஆளை மாட்டிடுவாங்க.
என்னது
படம்.
அது நெசந்தா, அது நெசந்தா. வரட்டுமா? அப்பா அம்மா விளையாட்டு விளையாடி பாப்போமா, செல்லம் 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 அச்சாரம் போட்ட பின்னே அச்சம் எதுக்கு? அச்சம் போட்டதுமே பெத்துக்கிட்டலாம் தப்பே இல்ல, ஏ தப்பே இல்ல.
இல்ல இல்ல
அப்பா அம்மா விளையாட்டு விளையாடி பாப்போமா, செல்லம் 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 செல்லம்.
அப்பா அம்மா விளையாட்டு விளையாடி பார்ப்போம். எல்லாம் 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 அப்படி போடு.
அண்ணே தலகர் அண்ணே, அண்ணே வரட்டுமாண்ணே?
இதெல்லாம் ஆட்டம்னா ஆட்டம். வாயா வாயா.
எங்களுக்கு அன்பளிப்பளித்த நடமாடும் பஞ்சர் கடையை சேர்ந்த சேகரண்ணன் அவர்களுக்கு எனது சார்பாகவும் எனது கலைக்குழு சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றி.
அன்பை பண்பை வஸ்து மறவாத காக்காவடியை சேர்ந்த நடமாடும் பஞ்சரக்கடை சேகரன் அவர்கள் எங்களுடைய இசைக்குழுவினை பாராட்டி அன்பளிப்பு கொடுத்து பெருமைப்படுத்தியுள்ளார். எங்களுடைய கலைக்குழுவின் சார்பாக நன்றி நன்றி நன்றி. வாங்கி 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 வை வை வை, ஒன்றும் பிரச்சனை.
மைக் செட் கலை குழுவினர் சார்பாக இசையின் சார்பாக நடமாடும் பஞ்சர் கடை சேகரன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறார்கள்.
நன்றி நன்றி நன்றி.
அண்ணே தாரகா அண்ணே, நீங்க எல்லாம் பொறுப்பே இல்லாதவங்க உட்காந்துருக்கீங்க.
மாமா.
அவர் மட்டும் தான் நான் வரேன்னு தெரிஞ்சு எந்திரிச்சு நிக்கிறாரு பாருங்க.
ஆமா பாத்தியா?
அவர் நின்றுட்டே போடுவாரு, ஆள் வந்து உருவிட்டு ஓடிடுவாருமா.
எல்லாம் அதே ஆளுங்க.
ஆமா, அது சௌகரியமா இருக்குமா?
அண்ணே வரட்டுமாண்ணே? நிறைய பாத்துருப்பீங்க போல.
அப்புறம் அடகு சௌகரியம்.
வரட்டுமா? சும்மா நிக்காதீங்க.
அவர் டபசர போட்டிருக்கிறாரு.
ஆமா, என்ன கோமமா கட்டியிருக்கிறாரு.
அப்படி சொல்லுங்க. சரி, டவுசர் போட்டிருக்காரு உங்களுக்கு எப்படி தெரியும்? எப்படி தெரியும்?
என்ன டவசரம் போடவே இல்லை, சும்மா தான் நிக்கிற அப்படி.
சும்மா நிக்கிறாரா?
ஆமா, நீ சொன்னது உண்மைதான்.
என்ன போட்டிருக்காரு? அண்ணே வரட்டுமா? சும்மா நிக்காதீங்க, நான் சொல்லுபடி வைக்காதீங்க. சும்மா நிக்காதீங்க, நான் சொல்லுபடி வைக்காதீங்க.
சின்ன வயசு தாங்காது. அப்படி போடு மாமா.
அதனால மாமா, இது இல்லைன்னா நாங்க இல்ல மாமா.
ஏன் சரி,
இது இல்லைன்னா பாருங்க மாமா, பொம்பளை பிள்ளைங்க எங்களை அம்மன் ஜல்லிக்கு மதிக்க மாட்டாங்க.
உனக்கு அது இல்லைன்னா இல்ல.
அதான் இது இல்லைன்னா எங்களை மதிக்க மாட்டாங்க மாமா.
எங்கம்மா இங்கிட்டு திரும்புமா?
ஏன்னா அங்க இருந்து தெரியலையா? இது இல்லைன்னா நாங்க இல்ல மாமா. எதுன்னு கேக்குறீங்களா?
எது?
எதுன்னு கேக்குறீங்களா?
ஆமா, உனக்கு அது இல்லைன்னாலும் நீ இல்ல.
அட இதுதான். அதான் இது இல்லைன்னா நான் இல்ல.
ஆமா ஆமா,
என்னதான் எங்களுக்கு பாட தெரிஞ்சாலும்.
அட எதுமா மைக்கே சொல்றியா?
அட இதுனே மைக் சொல்றேன்.
அப்படி சொல்ல நீ வேற கைய வேற அங்கங்க வச்சுக்கிட்டு.
நாங்க தொங்குதெல்லாம் அதை பார்த்து சொல்றோம்.
என்னது பாசிய மட்டும் தானே சொல்றீங்க?
பாசி
ஆமா ஆமா.
ஆண்டவனே, மைக் செட் இல்லைன்னா நாங்க இல்ல. என்னதான் எங்களுக்கு பாட தெரிஞ்சாலும் ஆட தெரிஞ்சாலும் ஐயா ஆற்று ஆள் நான் இல்லைங்க, ஆறு ஆள் மட்டும்தான் நானு.
ஆட்ட தெரிஞ்சாலும் உள்ள உள்ள இருக்கிறாரு ஆட்டுற ஆள.
ஐயோ,
அதனால அருமையான மைக் செட்டு. அண்ணே மைக் செட்டுக்காரனே, சிரிச்சிங்கன்னா தான் வருவேனே, இல்லைன்னா ஜம்ப் பண்ணி கீழே வந்து பக்கத்துல உட்காந்துக்குவேன்.
சரிண்ணே, இல்ல பேசுறதுல சிரி சிரி பேசிக்கலாம்.
இப்ப நான் அவர்கிட்ட போனோம்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு எக்கோ எப்படி எகிரும் பாருங்க.
அப்படியே ஆத்தி ஓதம் தள்ளு அவருக்கு ஓகம்.
அண்ணே வரட்டுமா? வெத்தலை மடிச்சு கொடு மாமா, நீ மத்தத வெளியே சொல்லலாமா?
போடு அப்படி.
வெத்தலை மடிச்சு கொடு மாமா, நீ மத்தத வெளியே சொல்லலாமா? என் கொட்டை பார்க்க நீ கிள்ளி போடு. அட மேலோ கீழோ வெத்தல மடிச்சு கொடு மாமா. நீ வந்தத வெளியே சொல்லலாமா?
வெத்தலை மடிச்சு கொடு மாமே. வந்துருவா, சொல்லிடுவாரு.
நல்லா ஆட்டிடுங்க.
சொல்லிடுவாரு மாமா கிட.
சொல்ல மாட்டாரு. நான் வந்தோடனே அவரை பார்த்து பேசிட்டேன்.
எப்படி?
அண்ணா என்ன, நான் உங்ககிட்ட வருவேன், எனக்கு சொறி விடாதீங்க.
ஆ. ஆ.
அப்படி சொருவ இடம் இருந்தா பாருங்க, இல்லைன்னா பெட்டிக்கார ஓவரா வாயில பேசாத, அவர் வாயில சொறி விடுங்கன்னு சொல்லிட்டேன்.
ஆ. ஆமா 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 ஆமா.
அதனால உங்களுக்கா சொல்லி விடுவாரு.
சரி சரி.
எவருக்கு என்ன தனியாவே ஆடுறது?
ஆ.
என் ஜோடிய கூப்பிட்டுருவோமா?
ஜோடியாவா? கூப்பிட்டு விடுமா? ஆ.
கூப்பிட்டு ஆடுவோமா?
ஆடு.